வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி breadomelette பார்க்க போகிறோம். இந்த பிரெட் ஆம்லெட்டு சீக்கிரம் செய்திடலாம். அது இல்லாமல் காலையில் பசங்களுக்கு இந்த பிரெட் ஆம்லெட் கொடுத்தா நல்லா சாப்பிட்டு போவாங்க பசங்க. லஞ்சு பாக்ஸுக்கும் இதை கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த பிரெட் ஆம்லெட். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ பிரெட் ஆம்லெட் போடுறதுக்கு ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பல்பெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு அந்த கெட்டி பகுதி ஒண்டி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காரத்துக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகு பவுட்ரு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு வந்து அரை ஸ்பூன், முக்கால் முக்கால் ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் காரமும் உப்பும் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ முட்டை வந்து அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ப்ரெட்டு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு வந்து நான் வீட் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து நார்மல் ப்ரெட்டு கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு பவுலில் வந்து முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிட்டா இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்குங்க. நல்லா நொ நொர வர அளவுக்கு நல்லா கலந்துக்குங்க. அந்த எல்லோ கலர் மா மா ஃபுல்லாக மாறிட்டு லைட் கலராக வருது பாருங்கள், அது வரைக்கும் நல்லா அடிச்சுக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இந்த பவுடரெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். மிளகு பவுட்ரு, மிளகாய் தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா கூட பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுங்க. எனக்கு வாயில் க கடி போடுன்னு சொல்லிவிட்டு நான் பச்சை மிளகா போடலை, அதுக்கு பதிலாக மிளகாய் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகாய் தூள் பதில் பச்சை மிளகா போட்டுட்டு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்குங்க. இந்த இந்த மு அஞ்சு முட்டைக்கு ரெண்டு பச்சை மிளகா கரெக்டாக இருக்கும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ பவுடர்லாம் போட்டு நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கிங்க வெ வெங்காயம் தக்காளி. இதில் கருவேப்பிலை கூட நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா அடித்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு க தோசைக்கல் வச்சுருக்கிறேன். இப்போ தோசைக்கல் வந்து அந்த பட்டர் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்களேன். பட்டர் ஊற்றல, நீங்கள் எண்ணெய் எண்ணெயில் கூட செய்யலாம். நீங்கள் பட்டரில் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதும் கடாய் தவா நல்லா சூடு ஏறினதும் இப்போ கலந்து வச்சுருக்கேன் பாருங்களேன். அந்த முட்டையை எடுத்து நல்லா கலந்துட்டு ஊற்றுங்க. ஊற்றும் போது நல்லா கலந்துட்டு ஊற்றுங்க. இந்த மாதிரி சுற்றீரம் ஊற்றிக்குங்க.
நல்லா தோசை மாதிரி முட்டையை நல்லா நல்லா பெரிய தோசை மாதிரி ஊற்றிக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ப்ரெட்டை எடுத்து இப்படி அந்த முட்டை கலவையில் இப்படி தொட்டுட்டு திருப்பி வச்சுக்குங்க. அதேமாதிரி இந்த ப்ரெட்டையும் அதேமாரி தொட்டுட்டு திருப்பி வச்சுக்கோங்க. இப்போ சுற்றிர கொஞ்சம் பட்டரை ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரினா இந்தமாதிரி சீஸ், நான் பீஸா சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அந்த நார்மல் ப்ரெட்டு சீஸ் இருக்கும் பாருங்களேன், நீ அதை கூட வச்சு கொடுக்கலாம். நீங்கள் சும்மா நான் கொஞ்சமாக தான் போடுறேன். நீங்கள் சின்ன பசங்களுக்கு கொடுக்குற மாதிரினா கொஞ்சம் நிறையா சீஸ் போட்டு கொடுக்கலாம். நீங்கள் நான் கொஞ்சமாக தான் சீஸ் போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா சீஸ் போட்டு கூட பசங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். இப்போ சைடெல்லாம் அப்படியே வெந்திருக்கு பாருங்களேன். அப்படி லை லைட்டாக எடுத்து மடித்து விட்டுக்குங்க. இப்போ ப்ரெட்டையும் மடித்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி மடித்து போட்டுக்குங்க. இப்போ இது வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வைக்கலாம். அப்போ தான் வந்து அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகும் உங்களுக்கு. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு திருப்பி போட்டுருங்க. அப்போ தான் சீஸ் நல்லா மெல்ட் ஆகும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னொன்று ஊற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இன்னொன்று ஊற்றி வச்சுருக்கிறேன் நான். இப்போ இது இந்த பிரெட் ஆம்லெட் எடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க, பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் சின்ன பசங்களுக்கு கட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நாலாக கட் பண்ணி கூட லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. நீங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு நாங்கள் நா நாலாக கட் பண்ணி வச்சு கொடுங்க. இந்தமாதிரி பெருசாக கட் பண்ணிங்கன்னா பசங்க எடுத்து சாப்பிட முடியாது. நாலாக கட் பண்ணி சின்ன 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 பீஸாக கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா இருக்குது பாருங்கள். நிறையா சீ சீ சீஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம் சின்ன பசங்க சாப்பிட்ற மாதிரி நிறைய வைக்கலாம். நாங்கள் பெரியவங்க சாப்பிட்றதுக்கு வேண்டான்னு நான் கொஞ்சமாக வச்சுருக்கேன். நான் சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையில் பெரியவங்க கூட இதை வந்து ரெண்டு பீஸ் சாப்பிட்டாவே உங்களுக்கு வந்து நல்லா ஃபில்லிங்காக ஆகிடும் உங்களுக்கு. காலை நேரத்தில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், மதியம் லஞ்சுக்கும் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
செய்யறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வர இது. இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ரொம்ப ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் இது. நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.